Welcome to Agilan Kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா டேஸ்டியான பாஸ்தா. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி பாஸ்தா செய்ய போகிறோம். பாஸ்தா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். நான் பாஸ்தா வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன். கேப்சிகம், கேரட், பீன்ஸ் எடுத்திருக்கேன். பெங்களூர் தக்காளி ஸ்மால் சைஸ் ஒன்று எடுத்திருக்கேன். ஆனியன் எடுத்திருக்கேன். Tomato ketchup, red chilli sauce, tomato sauce, soya sauce, oil. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து பாஸ்தா வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன். பாருங்க, பாஸ்தா வெந்துருச்சு. இந்த மாதிரி அழுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மசிஞ்சிருக்கும். இது வந்து வெந்த ஸ்டேஜ். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. நான் வந்து பாஸ்தா வந்து தண்ணி ஊற்றி வடிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து கடாயை பற்ற வச்சுட்டேன். நீங்க வந்து பாஸ்தா வந்து நான்ஸ்டிக் பேன்ல செய்யுங்க. நான்ஸ்டிக் பேன்ல செய்யும் போது உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து அடி பிடிக்காது. சாஸ் எல்லாம் வந்து அப்படியே இருக்கும். கடாய் சூடாயிருச்சு. டூ டீஸ்பூன் ஆயில் ஊத்திக்கிறேன். இங்க பாருங்க, எண்ணெய் சூடாயிருச்சு. ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் எல்லாம் வணங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணுங்க. வெங்காயம் நல்லா வங்க வணங்கிருச்சு. இங்க பாருங்க, வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்ப நாம வந்து வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கேரட், கேப்சிகம், பீன்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். இப்ப இதையெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்ப இதுலயே வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சைஸ் எடுத்திருக்கேன் பெங்களூர் தக்காளி. அதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. இப்ப இந்த காய் தக்காளி வேகிறதுக்கெல்லாம் வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வணக்குங்க. நல்லா வணங்கணும் காய் தக்காளி எல்லாம். இங்க பாருங்க, நல்லா குக் ஆயிடுச்சு. இப்ப வந்து பாஸ்தா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்ப சாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ரெட் சில்லி சாஸ் வந்து நான் ஒரு டூ டீஸ்பூன் ஊத்திக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மட்டும் ஊத்திக்கோங்க. அதிகமா ஊத்துனா கசக்கும். கெச்சப் வந்து ஒரு ஃபோர் டீஸ்பூன் ஊத்திக்கோங்க. டொமேட்டோ சாஸ் வந்து டூ டீஸ்பூன் ஊத்திக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இங்க பாருங்க, டேஸ்டியான பாஸ்தா ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சுவையான பாஸ்தா ரெடி. நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Bye bye.